நம்மளால் நம்ம சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடிஞ்சால் அது நல்லதாக இருக்கும். அது நட்பாக இருந்தாலும் சரி, நம்ம காட்டக்கூடிய நல் வழிகளாக இருந்தாலும் சரி. நாம் வந்து இப்போ வந்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு பொதுத்தளத்துக்கு வந்த பிறகும் இன்னும் காட்டு மிராண்டித்தனமாக நடந்துகிட்டு இருந்தோம்னா வாழ்வியல் பாதிக்கப்படும். வன்முறை என்பது இரு பக்கம் கூரான கத்தி. அது எடுத்தவனையும் குத்தும், எடுக்கிறவனையும் குத்தும். எனக்கு சாவரத்தை பத்தி பயம் இருந்தாலோ, எனக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை மிரட்டல்களை பத்தி நான் பயந்திருந்தாலோ இன்னைக்கெல்லாம் நான் முகநூலே செயல்பட்டிருக்க முடியாது. என்னோட உயிர் போனா அது மூலமா ஒரு எழுச்சி ஏற்பட்டு என் Tamil சகோதரர்கள் இணையத்தில் இன்னும் வேகமா செயல்பட்டாங்கன்னா அது எனக்கான பெருமையா நினைக்கிறேன். ஆக நான் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் எதிரியா இருக்க விரும்பல. என்னை தொடர்பு கொண்டு பேசிய, எனக்கு ஆதரவாக பின்னூட்டங்கள் இட்ட அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. நல்லதுக்கு நம்ம என்னைக்குமே துணை நிற்கணும். அது யாரு, அவர் என்ன ஜாதி, அவர் என்ன மதம்னு பார்க்காம யார் நல்ல விஷயத்தை பேசினாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு சமூக விரோதிகளால் ஏற்பட்டால் அவர்களோட துணைக்கு நிற்கணுங்கிற ஒரு நிலைப்பாட்டை நம்ம உறுதியாக எடுத்துப்போம். அது நமக்குள்ள ஈகோக்கள் வேண்டாம். நல்லது செய்யறவங்க கூட கரம் கோர்த்து களமாடுவோம் என்பதுதான் நம்மளோட நிலைப்பாடு. அதை என்னைக்குமே கடைபிடிப்போம். முகநூல் உறவுகள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைக்கு இந்த சமூக வலைத்தள பக்கங்களில் செயல்பட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு சாதி மத கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு சகோதரத்துவத்தோடு எல்லோரோடும் பயணிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டிலே இன்றளவும் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். அது உங்களை என்கிட்ட பழகிட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தப்புன்னு படுற விஷயத்த நான் யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம கேட்பேன். அது என்னுடைய குணாதிசயம். அதை வந்து நான் மாத்திக்க முடியாது என்னால். அதுதான் இன்னைய வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. என்னுடைய நட்பு வட்டம் பெருகிட்டு இருக்கு. அதுதான் முக்கிய காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. இதுக்காக வந்து பிடிச்சவங்களுக்காக சில விஷயத்தை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறதோ, பிடிக்காதவங்களுக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்குறதோ என்னுடைய பழக்கம் கிடையாது. எனக்கு சரின்னு பட்டா எதிரி செஞ்சா கூட நான் பாராட்டுவேன், தப்புன்னு பட்டா நண்பன் செஞ்சா கூட தட்டி கேட்பேன். இதுதான் என்னோட நிலைப்பாடு. அதனோட அடிப்படையில தான் இன்னைக்கு என்ன கிட்டத்தட்ட ஒரு 50,000 சகோதரர்கள் ஃபாலோ பண்றாங்க. 5,000 பேர் என்னோட நட்பு பட்டியலில் இருக்கிறாங்க. இது ஒரு சாமானியனான எனக்கு மிகப்பெரிய கௌரவமா நான் நினைக்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க, என்ன பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஃபேஸ்புக்லேயே உட்காந்துருக்கிறியே, உனக்கு வேற வேலை இல்லையான்னு. முகநூல் என்பதை நான் வந்து ரொம்ப ஒரு உறவுகளை இணைக்கக்கூடிய அல்லது வந்து நட்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமா நான் பார்க்கிறேன். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து போய் நிற்கிற காலகட்டத்தில் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம் நமக்கு எல்லாருக்கும். இதில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவோ அல்லது என்னுடைய சுயநலத்துக்காகவோ பயன்படுத்திக்கணும்னு ஆசைப்படலை. அதையும் தாண்டி சமூகம் சார்ந்த சில விஷயங்கள் நம்ம பேசும்பொழுது நமக்கு சில மிரட்டல்கள் வருவது சாதாரணமான விஷயமா தான் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய முகநூலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் என் கூட பிறந்தவங்களா நினைக்கிறேன். அதனால தான் என்னுடைய எல்லாம் நினைப்பாங்க, என்ன உனக்கு வேலை இல்லையா, எதா இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் சொல்ற பேசுற. என்னுடைய சந்தோஷங்கள் என்னுடைய நண்பர்கள்ட்ட என்னுடைய சகோதரர்கள்ட்ட பகிர்ந்துன்னு ஆசைப்படுறேன். என்னுடைய இன்ப துன்பங்கள் அத்தனையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பொது இடமாக நான் முகநூலை நினைக்கிறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த அடிப்படையில தான் சில தவறுகளையும் சுட்டி காட்டினோம், தட்டி கேட்டோம். அது அந்த ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு, அவங்க நம்மளை அது இது பண்ணிடுவாங்க அது பண்ணுவாங்க, அந்த நினைவெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. இந்த முகநூலை வைத்துக்கொண்டு என்ன சாதிச்சிட போறீங்கன்னு கேட்டவங்களுக்காகத்தான் அன்னைக்கு மெரினாவில் அவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உணர்வுகளை ஊட்டிக்கொண்டே இருந்தோம், சாதிச்சு காட்டணும். மெரினாவில் திரண்ட கூட்டத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துச்சு. நல்லதை செய்யறவன் மேல ஒரு சின்ன கீறல் பட்டா கூட அதே அளவு கூட்டம் கூடுங்கிற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான முகநூல் வாசிகளில் நானும் ஒருவன். என்னுடைய செயல்கள் சரியானதாக இருக்கும் பட்சத்திலே எனக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் நீங்க எல்லாம் வருவீங்கிற அடிப்படையில தான் நான் செயல்பட்டு இருக்கிறேன். எனக்கு வேற எந்த விதமான பின்புலமும் கிடையாது. நமக்கு எதிரிகளிட்டிருந்து வர்ற பிரச்சனையை விட நண்பர்களா இருந்து நம்மை முதுகில் குற்றக்கூடிய ஒரு சிலரால் வரக்கூடிய துன்பங்கள் தான் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. நேற்று வரைக்கும் என்னோட நட்பு போட்டியில் இருந்துட்டு, ஐயோ நீங்க அதெல்லாம் தட்டி கேட்கறீங்க, இதெல்லாம் பேசுறீங்க, இதனால எங்களுக்கு பிரச்சனை வரும், எங்களுடைய வாழ்வியல் பாதிக்கப்படும், எங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், எங்களுடைய வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படும், என்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க தொடர்ச்சியா எனக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சில ஈனத்தனமான காரியங்களை நினைத்து பார்க்கும்போது வெக்கமா இருக்கு. நேற்றிரவு லண்டனில் இருந்து ஒரு மிரட்டல் கைபேசி அழைப்பு அந்த நண்பனுக்கு சென்றிருக்கிறது. அதை வந்து என்னுடைய நண்பன் வந்து என்னுடைய என்று தெரியப்படுத்தி இந்த கைபேசி அணிலிருந்து ஒரு அழைப்பு வந்துச்சுன்னு, உன்னை வெட்ட போறாங்களா, குத்த போறாங்களா, மரணத்துக்கு மேலான ஒரு தண்டனை அவனுக்கு கொடுக்க போறாங்களான்னு சொல்லும்பொழுது பரவாயில்ல நம்பரை கூட்டுறான்னு வாங்கி யார் என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது சமீபத்தில் லண்டனுக்கு போன ஒருத்தர் அங்கே அந்த நம்பரை வாங்கி இப்போ அந்த நம்பர் எந்த இடத்துல ரோமிங்ல இருக்கு, அது எங்க இருந்து செயல்படுதுன்னு பார்க்கும்போது மனசு உடஞ்சி போச்சு. நேற்று வரைக்கும் நண்பனா இருந்துட்டு ஒரு சகோதரத்துவத்தோட பழகிட்டு முதுகுல குத்த நினைக்கிற இந்த மாதிரியான ஆட்களை நினைத்து வெக்கப்படுற மாதிரி இருக்கு. இதெல்லாம் முகநூலில் பகிர்வது கூடாதுன்னு நினைச்சா கூட தெரிஞ்சுக்கணும், நாம யார்கிட்ட கவனமா இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம எதிரிகளை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதிரிகளால நமக்கு நேரக்கூடிய துன்பத்தை விட நண்பர்களாக இருந்து துரோகிகளாக மாறக்கூடிய ஒரு சிலர் கொடுக்கக்கூடிய துன்பங்கள் தான் மிக அதிகமா இருக்கு. அதுதான் நான் வருத்தப்பட்டு இந்த இடத்துல பதிவு செய்யறேன். பிடிக்கலையா ஒதுங்கி போயிட்டே இருங்க.
அடுத்தவனை வந்து சீன்றதோ இல்லை அவனை வந்து இந்த மாதிரி பழிவாங்க நினைக்கிறதோ வேண்டாம். அது முதுகுல குத்துறத்தனம். தமிழனுக்கு அது அர்த்தம் இல்லை, அடையாளம் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. முதல்ல முடிவு பண்ணிட்டா நேராக மோதிக்கலாம். வாழ்வதும் பிறப்பதும் இறப்பதும் வாழ்வுல ஒரே ஒரு முறை தான். அதை ஃபைனல் பண்ணிக்கலாம். வா நீ வா நானும் வா, நீ இப்போ மோதி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு இல்லை அறிவு சார்ந்து விவாதங்களை வைக்கலாமா வச்சு பார்த்துக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு சும்மா வந்து அழிச்சிடுவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேங்கிறது வந்து என்னால் அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கிறேன். அதனால அது வந்து எனக்கு பெருசாக தெரியல. எனக்கு சாவரத்தை பற்றி பயம் இருந்தாலோ, எனக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை மிரட்டல்களை பற்றி நான் பயந்திருந்தாலோ இன்னைக்கெல்லாம் நான் முகநூல்லே செயல்பட்டிருக்க முடியாது. அதையும் தாண்டி என் உயிர் போனாலும் போகட்டும், எனக்கு பின்னாடி என்னோட உயிர் போனால் அது மூலமாக ஒரு எழுச்சி ஏற்பட்டு என் Tamil சகோதரர்கள் இணையத்தில் இன்னும் வேகமாக செயல்பட்டாங்கன்னா அது எனக்கான பெருமையாக நினைக்கிறேன். ஆக நான் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் எதிரியாக இருக்க விரும்பல. அப்படி என்ன ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சா தாராளமாக வந்து பண்ணிட்டு போகலாம். நான் ஊருக்கு வரேன், இங்கே இருக்கேன், வெளிப்படையாக தான் இருக்கேன். மிகப்பெரிய படைபலத்தோட நான் சுத்தலை. தயவு செய்து இந்த பூச்சி காட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஃபோன் அடிச்சு மிரட்டுறது, நாடு விட்டு நாடு போய் உட்காந்துட்டு பேசுறது, இதெல்லாம் வேணாம். இந்த படத்தெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் ஓட்டுங்க. நான் இங்கே தான் இருக்கேன். என்ன பண்ண நினைக்கிறீங்களோ வந்து பண்ணுங்க. நான் தான் சொல்லிட்டேன், எதை பற்றியும் கவலைப்படுற மாதிரி நான் இல்லை. ஆனால் நட்புங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்திட்டு அதை வச்சு கருவறுக்க நினைக்காதீங்க. அதை விட ஒரு கேவலமான விஷயம் உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. என்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் அத்தனை பேரும் என்னோட ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனிக்கிறாங்க, இவன் என்ன பண்றான் என்ன போறான்னு சொல்லிட்டு. அவங்கள்ட்ட நான் அசிங்கப்படவோ இல்லை அசிங்கமான விஷயங்களில் ஈடுபடவோ விரும்பல. நல்லதை செய்யணுங்கிறதுக்காக தான் மூணு பக்கத்தில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். முடிஞ்சா உதவி செய்யுங்க, இல்லைன்னா உபத்திரம் பண்ணாதீங்க. நமக்கு நம்மளால நம்ம சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடிஞ்சா அது நல்லதா இருக்கும். அது நட்பாக இருந்தாலும் சரி, நம்ம காட்டக்கூடிய நல் வழிகளாக இருந்தாலும் சரி. நாம வந்து இப்போ வந்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு பொதுத்தளத்துக்கு வந்த பிறகும் இன்னும் காட்டு மிராண்டித்தனமாக நடந்துகிட்டு இருந்தோம்னா வாழ்வியல் பாதிக்கப்படும். வன்முறை என்பது இரு பக்கம் கூரான கத்தி. அது எடுத்தவனையும் குத்தும், எடுக்கிறவனையும் குத்தும். என்னை வந்து திருப்பி தொடர்றதுக்கு இந்த மூணுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சகோதரர்களும் வருவாங்க. இதை உனக்கு எச்சரிக்கையாகவே சொல்லிக்கிறேன். அதனால வந்து இந்த மிரட்டல் விடுக்கிறவெல்லாம் வேணாம். மோதன்னு முடிவு பண்ணிட்டா. நேற்று வரையிலே சமூக வலைத்தள பக்கங்களிலே செயல்பட்டு கொண்டிருந்த நம்மை போன்ற சகோதரர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு கட்சியில் உள்ளவனுக்கு ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், கட்சிக்காரங்கெல்லாம் வந்து நிற்பாங்க. ஒரு ஜாதியில உள்ளவனுக்கோ மதத்தில் உள்ளவனுக்கோ பிரச்சனைனா அது இந்த சாதியை சார்ந்த மதத்தை சார்ந்தவங்க வந்து துணை நிற்பாங்க. ஆனா எல்லாத்தையும் கடந்து விட்டு சகோதரத்துவத்தோடும் நட்போடும் பயணிக்கிற சமூக வலைத்தள பக்கங்களில் பயணிக்கிற நமக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அதை தகர்த்தெறியும் விதமாக சமீப காலத்தில் நம்மளுடைய உறவுகள் அத்தனை பேரும் தங்கள் முகத்தில் மாட்டியிருந்த அந்த முகமூடிகளை கழட்டி ஓரமாக வைத்துவிட்டு Tamil உறவுகள் என்கிற ஒற்றை புள்ளியிலே ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு பெரிய சல்யூட்.
இது மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. இதுதான் தொடர்ச்சியா இணையத்துல நிலவணும்னு நம்ம ஆசைப்படுறோம். மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் ஒரு மத அடையாளமும் சாதி அடையாளமும் இருக்கும். அதை கேடயமா பயன்படுத்திட்டு மற்றவர்கள்ட்ட சண்டைக்கு போகக்கூடாதுங்கிறதா நிலைப்பாடு. அப்படி பேசுறதால நான் பெரிய ஒரு சாதியை ஒழிக்க வந்த புரட்சி போராளிலாம் கிடையாது. எனக்கு பின்னாடியும் ஒரு சாதி இருக்கு. அதை நான் என்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்தினேன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்கவுங்களுடைய அடையாளத்தை அவங்கவுங்க வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு மற்றவங்க மனசை நோகடிக்க கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கணும். அவ்வளவுதான். நேற்று ஒரு பதிவு, இந்த மாதிரி எனக்கு வந்த ஒரு கைபேசி மிரட்டல் அழைப்பை பற்றி நான் பதிவு செஞ்சிருந்தேன். சரிக்கு சமமா, அதாவது பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக சகோதரிகளும் அந்த பதிவுல வந்து துணை நிற்கிறோம் என்று சொல்லும் பொழுது இது எவ்வளவு பெரிய மாற்றம் நம்மளாம் உணரணும். நமக்கும் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நம்மளுடைய செயல்பாடுகளையும் இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம சரியா நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமா என்னை தொடர்பு கொண்டு பேசிய, எனக்கு ஆதரவாக பின்னூட்டங்கள் இட்ட அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. நல்லதுக்கு நம்ம என்னைக்குமே துணை நிற்கணும். அது யாரு, அவர் என்ன ஜாதி, அவர் என்ன மதம்னு பார்க்காம யார் நல்ல விஷயத்தை பேசினாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு சமூக விரோதிகளால் ஏற்பட்டால் அவர்களோட துணைக்கு நிற்கணுங்கிற ஒரு நிலைப்பாட்டை நம்ம உறுதியாக எடுத்துப்போம். அது நமக்குள்ள ஈகோக்கள் வேண்டாம். நல்லது செய்யறவங்க கூட கரம் கோர்த்து களமாடுவோம் என்பதுதான் நம்மளோட நிலைப்பாடு. அதை என்னைக்குமே கடைபிடிப்போம். இங்க நான் பெரியவன் நீ பெரியவங்கிற நிலைப்பாடே கிடையாது. நம்ம கண்ணுக்கு ஏற்றாப்புல ஒரு விஷயம் நல்லதா பட்டுச்சுன்னா நிச்சயமா அதை ஆதரிப்போம். அதுல இருந்து எந்த விதமான பின்வாங்கலும் நம்மகிட்ட இருக்காது. இந்த மாதிரி பயமுறுத்தல்கள் தொடரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பாண்டிங் எனக்கு இந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துருக்கு. மேல மேல இது எனக்கு நல்ல விஷயத்துக்கு தான் உதவுதே ஒழிய என்னை வந்து அதனால வந்து அழிக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்னைக்கும் வந்து அடிபணிஞ்சு போயிட மாட்டேன். எப்படி வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து என் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொல்லிவிட்டு கடைசியில பின்னாடியே வச்சிருந்தாங்களோ, அதே மாதிரி நண்பன்கிற பேர்ல உருவாகி கொண்டிருக்கக்கூடிய சில துரோகிகளை நம்ம களை எடுத்தாவே நம்மளோட வாழ்வியல் நல்லா இருக்கும். நம்ம எதிரிகளை வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே சொல்றேன், நம்ம பக்கத்திலே இருப்பான், நம்மளுடைய இன்ப துன்பங்களை தோள் கொடுக்குற மாதிரி நடிப்பான், நம்மளோட பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பான். அவன் தான் கடைசியில எதிரியா மாறி நிற்பான். எதிரியா மாறினா கூட பிரச்சனை இல்லை, துரோகியா மாறி நிற்பான். அந்த மாதிரி நட்புகளை புறம் தள்ளிவிட்டு உண்மையாகவும் நட்புக்காக உயிர் கொடுக்கும் துணிகிற தோழமைகளை வளர்த்துக் கொண்டால் எதிர்காலம் நமதாகும். கரம் கோர்த்து களமாடுவோம், தமிழனாய் ஒன்றிணைவோம். நன்றியும் வணக்கங்களும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.